வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலகட்டங்களில் இந்த சமூக வலைதளம் நமக்கு கொடுக்கும் பல அறிவு, அதே நேரத்தில் அந்த அறிவு கொஞ்சம் அதிகமானால் என்ன பிரச்சனையெல்லாம் வரும் என்ன கொஞ்சம் இப்போ பார்க்கலாம். இடது பக்கமாக படுங்க என்றார் ஒருவர், படுத்தேன். வலது பக்கமாக படுங்க என்றார் இன்னொருவர், படுத்தேன். குப்புற படுக்காதீங்க என்றார் ஒருவர், மல்லாக்க படுக்காதீங்க என்றார் இன்னொருவர். படுக்க விடாமல் படுத்துகிறாங்களே. காலையில் நடக்க சொன்னார்கள், நடந்தேன். நேராக நடக்கக்கூடாது, எட்டு போட்டு தான் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். காலையில் எழுந்தவுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்து கொண்டிருந்தேன். போதாது போதாது, அதனுடன் எலுமிச்சையும் பிழிந்து குடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கேன்சர் உறுதியாக வராதாம். உருளைக்கிழங்கு அளவோடு தான் ருசியாக சாப்பிட்டு கொண்டிருந்தேன். வாயு என்றார்கள், வாயில் போடுவதை மறந்தேன். உலக நாடுகளில் இது மட்டும்தான், வேறு வழியில்லை, சாப்பிடுங்கள் என்றார்கள். இனிப்பை தொட்டுவிடாதீர்கள், அவ்வளவுதான், சுகர் ஏறிவிடும் என்றார்கள். சரியென்று நிறுத்தினேன். நடக்கும்போது நண்பர் சொன்னார், லோ சுகர் ஆகிவிடும், பார்த்துக்கோங்க, அப்பப்போ கொஞ்சம் சாப்பிடுங்க என்றார். இப்படித்தான் குளிக்க வேண்டும் என்றார் ஒருவர். ஐயோ தப்பு, அப்படி குளிக்காதீங்க என்றார் இன்னொருவர். குளிக்கக்கூட சுதந்திரம் இல்லை, தந்திரமாக குளிக்கணும் என்றார். காப்பி டீ வேண்டாம், அரிசி கஞ்சி வேண்டாம், பால் வேண்டாம், ஐஸ் வாட்டர் வேண்டாம், பாட்டில் ஜூஸ் வேண்டாம் என்றார். சரி என்று பழகினேன். ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக தெரிந்திருந்தாலும் ஆபத்து. ஓவர் குவாலிஃபிகேஷன் is disqualification என்று எங்கோ படித்தது நினைவு. Too much information will make you to suffer from distinguishing between useful useless informations. நல்லா போய் கொண்டிருந்த வாழ்க்கையில் உடம்பை பார்த்துக்கோங்க என்று சொல்லி உடம்பையே பார்த்துக்கிட்டு இருந்ததன் விளைவு மனசு வம்பா போச்சு. எல்லோர் பேச்சும் கேட்பது ஆபத்து, ஒருத்தர் பேச்சும் கேட்காமல் இருந்தாலும் ஆபத்து. வாழ்க்கை வாழை இலையில் விழுந்த ரசம் போல எந்த பக்கம் ஓடுது என்றே தெரியாமல் ஓடுகிறது. அதிக விஷயம் விஷம் என்று சொல்லி இந்த பதிவில் கடைசியாக என்ன சொல்கிறாங்க, ஒரு வரி, இயல்பாக இருங்க, ஒன்றும் குடிமொழிகி போயிடாதுன்னு ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த இயல்பாக இருப்பதுங்கிறது தான் இந்த காலத்தில் பெரிய பிரச்சனை, பல பேருக்கான பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா யாரும் இயல்பாக இருப்பதே இல்லை. எக்ஸாகரேஷன், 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 எதுக்கு எடுத்தாலும் எக்ஸாகரேஷன். எங்கள் தெருவில் ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சுன்னு இந்த தெருவில் இருக்கிறவங்க பயப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாகரேஷன் ப்ளஸ் நம்ம சமூக வலைதளங்களால் தாக்கப்படும் இன்ஃபர்மேஷன் தாக்குதல், இதெல்லாம் சேர்ந்து பலருக்கு வாழ்க்கை நரகமாக ஆகி கொண்டிருக்கிறது. அதனால் ஜஸ்ட்டு இயல்பாக இருக்க கற்றுக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.